பீக்காய், பாவை, வெண்டை இது மட்டும் 5000 ரூபா விலை மட்டும்.
ம். ஆ ஆ சுரையும் போட்டிருக்கீங்க, அது தனி.
சொரையும் போட்டுக்கிறேன், அது தனி.
ஆ
இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காய் அறுக்கிறதுக்குள்ள நமக்கு வந்து இப்போ ஒரு 10,000 செலவு
30 சென்ட்டுக்கு நம்ம 10,000 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. எவ்வளோங்கண்ணா எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? எவ்வளோ வருமானத்தை எதிர்பார்க்குறீங்க?
சார். இப்போ விற்கிற விலைக்கு இப்போ காலகட்டத்தில் இப்போ காட்டில் இருக்கிற காய் மட்டும் ஒரு 2 நாளைக்கு எடுத்தால் 10,000 ரூபாய்க்கு போயிடும்.
ஆ
2 நாள் வருமானம் தான்.
இது எப்படியா இருந்தாலும் ஒரு பயிர் வந்து நம்மளுக்கு கை கொடுத்துரும்.
ஒன்றுலாம் ஒன்று கை கொடுக்கும். இப்போ வந்து வெண்டை வந்து விலை கம்மியாக தான் போகுது.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து 40 ரூபா 45 ரூபாய்க்கு பீக்கம் போகுது.
பீக்கம் போகுது.
இன்னைக்கு வந்து இதில் 100 கிலோ இன்னைக்கு மொதல் அறுப்பு 2 நாளைக்கு முன்னே அறுத்தோம்.
ம்.
2 பை 20 கிலோ தான் அறுத்தோம். இன்னைக்கு வந்து 100 கிலோ. 100 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40 ரூபா போட்டால் 4000 ரூபா பணம்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெரியரிப்பட்டிக்கு வந்திருக்கோம். முருகன் என்கிற மலர் அண்ணன் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நிறைய பதிவுகள் இவரது இருக்குது டாக்டர் விவசாயத்தில். ஒரே பந்தலில் நிறைய பந்தல் பயிரில், அதாவது சொல்லக்கூடிய பந்தல் பயிர்களில் வந்து எப்படி வந்து நம்ம சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீடியோ பதிவுகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவார். ஒரே பந்தலில் வந்து பாகன், பீக்கன், புடலை அது மாதிரிலாம் வெரைட்டிஸ்லாம் பண்ணியிருக்காரு. பார்க்காதவங்க ஐகார்டில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுப்பாங்க, போய் பாருங்கள். வணக்கம்ண்ணா.
சார் வணக்கம் சார், என் பேர் முருகன் மலர், பெரியரிப்பட்டி, ஓமலூர் தாலுக்கா, சேலம் மாவட்டம். வெண்டை போட்டுக்கோம் சார். வெண்டையிலே வந்து ஊடு பேராக பாரு பீக்கன், அது பக்கத்துலேயே பாவை போட்டுக்கிறோம்
ம். ஓகே. இதுக்கு வந்து எவ்வளோ ஏக்கரில் நம்ம பண்ணியிருக்கோம்? அது
சார். நான் இப்போ பண்ணுறது வந்து இப்போ வந்து ஒரு 30 சென்டில் பண்ணிக்கிறேன் சார். அவ்வளோதான், 30 சென்ட் மட்டும் பண்ணிக்கிறேன்
30 சென்ட்டில் பண்ணியிருக்கேன். சரி, இந்த 30 சென்ட்டில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நான் செலவாச்சு?
சார். 30 சென்ட் பார்த்தீங்கன்னா விதையே வந்து 5000 ரூபா.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
எல்லா விதைகளையும் சேர்த்து சொல்கிறீங்களா இல்லை குறிப்பாக அந்த?
எல்லா விதையும் இப்போ வந்து பீக்காய், பாவை, வெண்டை இது மட்டும் 5000 ரூபா விலை மட்டும்.
ம். ஆ ஆ சுரையும் போட்டிருக்கீங்க, அது தனி.
சொரையும் போட்டுக்கிறேன், அது தனி.
ஆ
இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காய் அறுக்கிறதுக்குள்ள நமக்கு வந்து இப்போ ஒரு 10,000 செலவு.
ம். இப்போ 30 சென்ட்டுக்கு ஒரு 10,000 ரூபா நம்மளுக்கு முட்டூலி ஆகும்.
நம்ம முட்டுனா நம்ம பணத்தை போட்டோமா திருப்பி பணத்தை அதில் ஈல்டு எடுக்கிறதுக்குள்ள நமக்கு 10,000 செலவு.
ம்.
30 சென்ட் தான் 10,000 செலவு.
சரிங்கண்ணா.
ஓட்டு கூலியிலேருந்து நமக்கு விதை வாங்கினாலேருந்து கொத்தம் வந்து எல்லாம் நமக்கு ரொம்ப நாள் கிடையாது. 30-40 நாளுக்கு நமக்கு பணம் 10,000 செலவு.
ம். எல்லாமே குறுகிய காலம் தான், ஷார்ட் கிராப் தான்.
குறி எல்லாமே குறுகிய காலம் தான். இப்போ காலகட்டத்தில் வந்து பழைய பயிர் இல்லை சார், எல்லாம் குறுகிய காலம்.
ஆ ஆ அதான் அதான் ஒரு 6 மாத பயிரெலாம் நம்ம வந்து பண்ண முடியாது இல்லைங்களா?
பண்ண முடியாது இப்போ காலகட்டத்தில், அது சாத்தியப்படாது சார்.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
சொல்லலாம், வாய் கலக வேணா சொல்லலாம்.
இப்போ காய்கறி பயிரை நம்மளுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும்.
கண்டிப்பாக
ஒரு கரெக்டாக ஒரு 2 மாதத்தில் அது மாதிரி ஒரு வருமானத்தை கொடுத்துரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
நீங்கள் ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணீங்கன்னா இதுலேருந்து ஒரு வருமானத்தை நம்ம பார்க்க முடியும்.
இப்போ வந்து என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ சரிங்க சரிங்க. 30 சென்ட்டுக்கு நம்ம 10,000 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. எவ்வளோங்கண்ணா எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? எவ்வளோ வருமானத்தை எதிர்பார்க்குறீங்க?
சார். இப்போ விற்கிற விலைக்கு இப்போ காலகட்டத்தில் இப்போ காட்டில் இருக்கிற காய் மட்டும் ஒரு 2 நாளைக்கு எடுத்தால் 10,000 ரூபாய்க்கு போயிடும்.
ஆ,
2 நாள் வருமானம் தான்.
இது எப்படியா இருந்தாலும் ஒரு பயிர் வந்து நம்மளுக்கு கை கொடுத்துரும்.
ஒன்றுலாம் ஒன்று கை கொடுக்கும். இப்போ வந்து வெண்டை வந்து விலை கம்மியாக தான் போகுது.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து 40 ரூபா 45 ரூபாய்க்கு பீக்கம் போகுது.
பீக்கம் போகுது.
இன்னைக்கு வந்து இதில் 100 கிலோ இன்னைக்கு மொதல் அறுப்பு 2 நாளைக்கு முன்னே அறுத்தோம்.
ம்
2 பை 20 கிலோ தான் அறுத்தோம். இன்னைக்கு வந்து 100 கிலோ. 100 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40 ரூபா போட்டால் 4000 ரூபா பணம். ஒரே வாரத்தில் அந்த போட்ட பணத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே லாபம்.
ம்.
விலையாக விற்றா ஒன்றும் டபுள் லாபம். விலை வீழ்ச்சி ஆச்சு போச்சா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ஓகே. செலவு பணம் தான் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ காலகட்டம் கண்டிப்பாக பராமரிப்பில் தான் விவசாயம்.
கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு பதிலையும் சொல்கிறீங்கன்னா பயிர் பராமரிப்பு பாதுகாப்பு முறையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
பராமரிப்பு தான், வளர்ப்பு முறையில் தான் அது எல்லாமே அப்படி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நாங்கள் வீடியோ பார்த்தோங்க, நான் அதை பண்ண அதை பண்ண வரலான்னு சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா முறையாக ஓட்டணும், அனுபவம் வேணும், முறையாக ஓட்டணும், நம்ம முறையாக பண்ணணும்.
ம்.
விவசாயத்தில் கணக்கு போட்டு பேனால ஒருத்தர் நோட்டை போட்டு எழுதி வைப்பாங்க. வேற இவ்வளோ ஓட்டு கூலி இவ்வளோ, கொத்து கூலி இவ்வளோ, மருந்து இவ்வளோ இப்படின்னு எழுதி வச்சுன்னு வச்சுக்காவா, அந்த அப்படி கணக்கு போட்டு பார்த்தா விவசாயம் பண்ண முடியாது.
இதுக்கு வந்து அடி உரமாக என்ன போட்டிருக்கீங்க? அடியில் என்னது எருவு எது ஏதாவது போட்டிருக்கீங்க?
சார் அடி உரம் வந்து மாட்டுச்சாணி எருவு போட்டோம் சார்.
ஆ, எத்தனை டிராக்டருங்கண்ணா போட்டிருக்கீங்க?
இதுக்கு வந்து ஒரு 3 டிராக்டர் சார்.
ம்.
30 சென்ட் 10 சென்ட்டுக்கு ஒரு டிராக்டரி
சரிங்கண்ணா. இதுக்கு முன்னாடி என்ன வெள்ளாமை பண்ணியிருந்தீங்க?
சார். அதுக்கு முன்னாடி சொன்ன நம்ம பருத்தியும் வந்து வெண்டனம் போடணும்.
ம்
ஒரு 2 மாதம் தான் கேப், நம்ம கேப் கிடையாது.
ம்.
ரொட்டாட்டோ ஓடி விட்டோம், 2 மாதம் மட்டும் தான் கேப்பு. திருப்பி உடனே அந்த பயிர்
சரி சரி. உடனே நம்ம உழவு பண்ணிட்டு பருத்தி அந்த இது மாதிரிலாம் எடுத்துட்டு அதுக்கு அடுத்து உழவு பண்ணிட்டு நம்ம
ரொட்டாட்டோ ஓட்டினா அப்படியே எட்டி விட்டு சார், அதுவும் ஒரு எருவாகி போயிடும்.
ஆ.
பருத்தி 6 பேரும் இருக்குன்னு வச்சுக்கோவே, அந்த பூரா மாறு பூரா நறுக்கி விட்டுரும்.
ம் ம். சரி.
ரெண்டு ஒரு குச்சி மட்டும் தான் இருக்கும், அது அப்படியே மக்கி போயிடும்.
இப்போ வந்து இதுக்கெல்லாம் சீசன் இருக்காங்கண்ணா, எல்லா சீசன்லேயும் நடலாங்களா? இது பர்டிகுலராக இந்த டைமில் தான் இந்த கொடி பயிர் இந்த டைமில் தான் நடணும், வெண்டை இப்படி தான் நடணும் அப்படின்னு.
இல்லை சார், இப்போ கொஞ்சம் மழை காலத்து நட்டால் வந்து கொஞ்சம் நோய் தாக்காது, செடி வந்து கொடி நல்லா ஓடும், காய் நல்லா வரும்.
ம். சரி சரி சரி.
கொஞ்சம் மழை காலத்தில் வந்து நல்லா வரும்.
ம்
கொஞ்சம் வெய்ய காலத்தில் கொஞ்சம் அதுக்கு உண்டான இப்போ 2 மரம் 3 மரம் அடிக்கணும், ஒரு மரம் சேர்த்து சொல்லும்.
ம் ம்.
கொஞ்சம் இது மாதிரி வர கொஞ்சம் சுமாராக தான் வரும்.
அதான் சீசன் பார்த்துட்டு அது என்னதான் ஹைப்ரேட்டாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த டைமிங்கில் நடணும் அப்படின்றீங்க.
புரட்டாசி ஐப்பசி மழை காலம் அப்படிங்கும்போது பீக் எனக்கு வந்து அது நல்லா வளர்ச்சின்னு வச்சுக்காவ.
ம் ம்
அந்த மழை துளி பட்ட போட்டோன்னா வந்து ஒரு கொடி மேலே பட்ட உடனே அது நல்லா வளரணும்னு வச்சுக்காவ.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு முழம் கொடி ஓடி போயிடும். ஒரு முழம் ஓடும் ஒரு நாளைக்கு,
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு முளை கொடி பயிராக இருந்தால் ஒரு முழம் வரும்.
ஒரு முளை கொடி ஓடும், ஒரு முழம் ஓடும்.
ம். சரி சரி சரிண்ணா. இதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் எப்படி கொடுக்குறதுங்கண்ணா?
தண்ணி சார் ஏற்கனவே வந்து நமக்கு சொட்டு நீர்லாம் இல்லை, நமக்கு வாக்கியா தண்ணி அதிகமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
தண்ணி பற்றி எதுவும் இல்லை. அதை பற்றி
இல்லை, எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்க்கணுங்கண்ணா?
சார் இதை பொறுத்த வரையிலும் வாரத்தான் 2 தண்ணி.
ம்.
வெண்டை வர வைக்கலாம். வெண்டை வந்துருச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கட்டுவோம்.
சரி சரி சரி. இது ம்.
இன்னைக்கு காய் ஓடிச்சோமா நாளைக்கு கட்டிடுவோம். நாளைக்கு விட்டு நாளானைக்கு திருப்பி காய் ஓடிப்போம்.
சரி சரி.
வாரத்தில் 3 தண்ணி, 3 தண்ணி வெண்டானுக்கு மட்டும்.
வாரத்தில் 3 தண்ணி நம்ம கட்டணும். ம்.
பீக்காய்க்கு நமக்கு வாரம் 2 தண்ணி தான் போதும்.
2 தண்ணி இருந்தால் போதும். சரி சரி சரிங்கண்ணா. ஏன்னா இதெல்லாம் ஊடு பயிராக பண்ணியிருக்கீங்க, இது எப்படி தண்ணி பிரித்து கொடுக்குறீங்க?
இல்லை சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து அதிகமாக ஒரு வகையில் ஒன்றும் பாதிக்கல. அது பீக்கனை பொறுத்தவரைக்கும் தண்ணி அதிகமாக காய் உடனே சீக்கிரம் பெருசாகும். இன்னைக்கு இப்போ இந்த காய் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது அறுக்கலாம் அந்த காயை.
ம் ம். சரி, நீர் சத்து அதிகமாக தேவைப்படுது, அதனால தண்ணி வந்து அளவு தேவைப்படுது.
அளவு தேவையில்ல, ஒன்றும் பிரச்சனை. தண்ணி அதிகமாக இருக்காம ஒன்றும் வாரத்தில் 3 தண்ணி கொடுத்துருவோம்
சரி சரி சரிங்கண்ணா. இது களை எடுக்கிறது எப்படி எடுக்கலாம்? எத்தனை டைமிங்கில் எடுத்திருக்கீங்க? மண் அணைப்பு எப்படி அணைச்சிருக்கீங்க?
சார். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விதை ஊனி ஒரு 10லேருந்து 12 நாளைக்கு ஒரு கொத்து கொத்திப்போம்.
ம். சரிங்கண்ணா.
10லேருந்து 12 நாள் கொத்தி விட்டுருவோம். அடுத்தது வந்து இன்னும் ஒரு 20லேருந்து 25 நாள் கொத்தி விட்டுருவோம்.
20லேருந்து 25.
25 நாள். இது பார்த்தீங்கன்னா இது வந்து 30 நாளைக்குள்ள வந்து இது வெண்டெண்ணெய் வந்து 35 நாளைக்குள்ள மண் அணைச்சி போடணும். அதுக்கு மேலே உள்ள காடு கொத்த முடியாது.
கண்டிப்பாக சொனப்பு இருக்கும், அதனால்.
சொனப்பு இருக்கும், பிச்சிக்கும், யாரும் கொத்த மாட்டாங்க.
ம்.
இப்போ பாருங்க, கால் 35 நாள் கால் மாற்றியாச்சு, மண் அணைச்சாச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இப்போ மண் அணைப்பு இதுக்கு அணைக்கக்குள்ளே நமக்கு அந்த கொடிக்கும் நம்ம சேர்த்து அணைச்சிடணும்.
இப்போ கொடிக்கும் சேர்த்து அணைச்சிடும், ரெண்டுக்கும் சேர்த்து அணைச்சிடும்.
சரி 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 சரிங்கண்ணா. இப்போ அதிகபட்சமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பயிராக இருந்தாலும் பூச்சி தாக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுக்கு மருந்து அடிக்கிறதே எங்களுக்கு வந்து பெரிய செலவாக இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி அதை செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க? செலவு தடுக்க?
சார் ஒரு மருந்து அடிக்கிறதுனா ஒரு என்ன எப்படி சொல்ல போகிறதுனா, வருமுன்னே காப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி முன்னாடியே ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேயே ஒரு பயிர் பார்க்கலே தெரியும்.
ம்.
அதாவது நம்ம காட்டில் வந்து பயிர் பண்ணிட்டா நம்ம வந்து வீட்டோட கூடாது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாக காட்டை சுற்றி வரணும்.
கண்டிப்பாக.
சுற்றி வந்தால் அந்த பயிர் என்ன நோய் தாக்குது என்ன பண்ணும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பண்ணால் ஒருத்தர் பயிர் விட்டுருவாங்க. கடைசி வந்து ரொம்ப முடியாத பட்சத்தில் நாமளே இருக்கிறோம் வச்சுக்கவ, கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பு சரியில்லாத போது ஆஸ்பத்திரி போய் பார்த்தா சரியாக பண்ணி போடலாம்.
ம். கண்டிப்பாக.
பெட்டு கட்டலோட படுத்தடி பெட்டை வண்டியை தூக்கிட்டு போனால் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் வச்சுக்காது.
அதனால் வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணும்.
கரெக்டாக பார்க்கணும். அது முன்னாடியே வருமுன்னே காக்கும்போது ஃபர்ஸ்ட்லேயே அந்த மருந்து அடிச்சோமா அது சரியாக போயிடும், ஒன்றும் பால்ட் இல்லை.
சரி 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 சரி
இப்போ ஒரு ரெண்டு ஒரு பூச்சிக்கும் போது அடிக்குமா, ஒரு செடிக்கு 10 பூச்சி தான் என்ன போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது செடியும் சப்பிவிடும்.
சரிங்கண்ணா. இது கரெக்டுங்கண்ணா. இதுக்கு ஏதாவது அடி உரங்கள் ஏதாவது அடி உரம் வந்து தொழு உரமாக சொன்னீங்க, இல்லை வேறு ஏதாவது உரம் மேல் உரம் ஏதாவது?
இல்லை சார், சார் உரம் கொடுத்தான் சார் ஆகணும். இப்போ காலகட்டத்தில் ஒரு 100க்கு 80% வந்து மாட்டுச்சாணி மாட்டு எருவு கொடுத்துட்றோம்.
ம்.
ஒரு 20% கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
கொடுத்து தான். சரி, நுண்ணூட்டெல்லாம் கொடுத்து தான் ஆகணும் இல்லைங்க?
கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை. விவசாயத்தை பொறுத்தவரையிலும் ஏன்னா பெருமையாக சொல்லலாம், வீடியோக்கு முன்னாடி நான் விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறேன் சார், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் பெருமையாக சொல்கிறதான் ஒழிஞ்சு அதெல்லாம் எனக்கு என்ன பொறுத்தவரையிலும் 95% வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு 5% சில பேர் வந்து அவங்க சொந்த யூஸுக்காக பண்ணுவாங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறோம் நான் மருந்து அடிக்கிறதெல்லாம் அப்படின்னு அவங்க தேவைக்கு மட்டும் பூர்த்தி பண்ண ஒழிஞ்சு வந்து இதுதான்.
சரிங்க சரிங்கண்ணா. நம்ம வந்து இது மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்கோம். 30 சென்ட்டில் மலரன்ற முருகன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் மேஜர் கிராப்பாக, அதாவது வந்து தனி பயிராக வந்து என்ன பண்ணியிருக்காரு, வெண்டை மற்றும் சுரை பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஊடு பயிராக பந்தல் பயிரான நம்ம இது வந்து பண்ணியிருக்காரு. பீக்கன் அந்த பாகை பண்ணியிருக்காரு. என்ன வெரைட்டி பண்ணியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறோம்.
சார் பாருங்க, ஊடு பேராக வந்து வெண்டாலும் பீக்கல்லாம் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா துறைச்சி 4 பேர் சொல்லுங்கள், செய்யுங்க, ஒன்றும் நல்லாயிருக்கும், 4 பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க ஒரு விவசாயிங்களுக்கு.
சரிங்கண்ணா, அருமையாக சொல்லியிருந்தீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து குடும்பமே சேர்ந்து உழைக்கிறது, அந்த உழைப்புக்கு தேவையான பலன் வந்து மக்களான அங்கீகாரம் கொடுக்கணும். விவசாயிங்கிட்ட பேரம் பேசாதீங்க. எந்த வேலை சொன்னாலும் விவசாயிங்கிட்ட நேரடியாக வாங்கிக்காங்க. அவங்க எவ்வளோ கடினப்பட்டு உழைச்சி நம்மளுக்காக அவங்க வேர்வை ரத்தமெல்லாம் சிந்தி நமக்காக வந்து உழைச்சி நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், மரியாதை பண்ணுங்கள். மரியாதை குறைவாக எந்த விஷயம் இருந்தாலும் அவங்களுக்கு கன்வே பண்ணாதீங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Dr.விவசாயம் சேனலுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.